ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சாட்டர்டே சண்டே ரெண்டு நாள் எடுத்த vlog தான் இது. எப்போவுமே சாட்டர்டே ஈவினிங் அப்படி இல்லைன்னா ச ஃப்ரைடே ஈவினிங்கே வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு வந்து கிளம்பிடுவோம். அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத பிடிச்சே வந்து பார்த்திங்கன்னா சண்டே மோஸ்ட்லி அங்கே தான் வந்து இருப்போம். பேரம்பேத்திகளை பார்த்தா அப்பா கொஞ்சம் என்ன சொல்கிறது ஒரு திருப்தியாக இருக்கும். பேரம்பேத்தி எல்லோரும் கூட இருக்கிறாங்க பிள்ளைங்கள அப்படின்ட்டு. ஸோ அதனால் எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் நம்மளுடைய வேலைகளை முடிச்சுட்டு போயிட்டோம் அப்படின்னா நமக்கு அது ஒரு பெரிய திருப்தியாக இருக்கும். அப்படி அப்படியே போட்டு போனாலும் நம்ம தான் வந்து செஞ்சு ஆகணும். ஸோ அதனால் அம்மாவும் ஹெல்ப் பண்ணால் தம்பியும் ஹெல்ப் பண்ணால் எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வந்து கிளம்பிட்டோம். அவங்க அப்பாவுக்கு அந்த அன்றைக்கி கொஞ்சம் வேலை இருந்தது. அதனால் நைட்டு ஒரு ஏழரை மணி போல் தான் வந்தாங்க. நான் வர்றக்குள்ளே ரெடியாக இருங்கன்னு சொன்னாங்க. அவங்க அப்பா வர்றக்குள்ளே ரெடி ஆகிட்டோம். ஸோ அப்படியே போகிற வழியில் ஆந்த வெளியே கடையில் சாப்பிட்டுக்கலாங்கப்பா, கடையில் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுன்னு அம்மும் கேட்டால், அதனால் கடையிலேயே சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ காலையில் வந்து சண்டே எடுத்தது. ஸோ நம்ம ஊர் பக்கத்தில் இருக்கக்கூடிய குளத்துல எடுத்த வீடியோ தான் இது. காலையில் வந்து சாப்பாட்டுக்கு வந்து இட்லி செஞ்சாங்க. மதியத்துக்கு சாப்பாடுக்கு நான்வெஜ் செய்யலான்ட்டு அம்மாவை வந்து அம்மா கூட்டிகிட்டு போகிறா கடைக்கு பக்கத்தில் தான். ஸோ அதனால் வண்டியில் வந்து போயிட்டு வந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்னென்னா உளுந்தம்பருப்பு வந்து ஒரு லாஸ்ட் டைம் அஞ்சு கிலோ அம்மா வாங்கி கொடுத்தாங்க. நான் அதிகமாக யூஸ் பண்ணாதனால கொஞ்சம் பூச்சி பிடிச்சிச்சு. அதனால் அம்மா கொண்டா ஊட்டி புடச்சி தரேன் அப்படின்னாங்க. நமக்கெல்லாம் வந்து புடைக்கிறது அப்படிங்கிறது தெரியறதில்ல, அதை நேம்புறதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் ஒன்றுமே தெரியறதில்ல. பட்டு நமக்கே எப்படின்னா நம்ம க நம்ம அடுத்த ஜென்ரேஷனில் என்ன பண்ணுவாங்கன்னே தெரியல. ஸோ அம்மா நல்லா சுத்தமாக புடச்சி நேம்பி அப்படியே வந்து பேக் பண்ணி கொடுத்தாங்க. கொண்டுட்டு வந்து விற்றாச்சு. பார்க்கறக்கு அழகாக தான் இருக்குது. பட் நம்ம அதை செய்வோமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். ஸோ அதுக்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் அம்மு வந்து அம்மா அம்மாவுக்கு வண்டி கற்றுக் கொடுக்குறா. அம்மா ஓரளவுக்கு சைக்கிள் ஓட்டுவாங்க நல்லாவே. வண்டி ஓட்டுறதுக்கு கொஞ்சம் பயம். நாங்களும் இங்கே வந்ததுனால அம்மாவுக்கு வந்து கடைக்கெல்லாம் போகிறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. நான் எப்படியாவது வண்டி ஓட்டி பழகணும் அப்படின்னு. அம்மாவுக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு வரை வைராக்கியம், எதை கண்ணு பார்த்தா கை செய்யுது அப்படிம்பாங்க. டக்குன்னு எதாக இருந்தாலும் கற்றுக்குவாங்க. பேத்தியெல்லாம் ஓட்டுறப்ப நான் ஓட்ட மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்கம்மா நானே அம்மாய்க்கு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அம்மு வந்து அம்மாவுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தான். எனக்குமே கொஞ்சம் ஆச்சரியமாக கொஞ்சம் பயமாகவும் இருந்தது. சரி அப்படியே உளுந்து தானே எப்படி இருந்தாலும் வண்டி கற்றுக்க முடியும். பட் உழுவாமல் கற்றுக்கிட்டா ஓகே. ஓரளவுக்கு பக்குவம் இருக்கிறதுனால அம்மா ஓரளவுக்கு நல்லாவே ஓட்டி பழகிட்டாங்க. அப்படியே ஒரு வாரம் பத்து நாள் ஓட்டினாங்கன்னா பழகிக்குவாங்க. நான்வெஜ் எப்போ செஞ்சாலும் மேடம்க்கு வந்து பார்த்திங்கன்னா சில்லி வேணும். அதுக்கு தனியாக வந்து மறுபடியும் போய் கடையில் சில்லி சிக்கன் வந்து சில்லி பவுட்ரு எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்து மேடமே வந்து பொரிச்சிட்டாங்க. இப்போ அம்மு சாப்பிட்றது பார்த்து கவியுமே சாப்பிட பழகிட்டா. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். நம்ம வீட்டு பக்கத்துலேயே தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மோட்ரு தண்ணி வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா துணி வந்து அம்மா வாசாமி அலசிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க. ஸோ அதனால் நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்க ஒரு தோட்டத்தில் தான் இது இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வாய்க்காலில் எந்நேரமும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் வந்து கிணறு நம்பி இந்த தண்ணி வந்து போய்க்கிட்டே இருக்கும் ஓட மாதிரி. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எந்நேரம் துணி துவைச்சாலும் அம்மா இங்கே வந்து அலசிட்டு போயிடுவாங்க. ஸோ இதெல்லாம் தான் கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல்னே வந்து சொல்லலாம். ஸோ வந்து நான் வந்து வேலையாக இருக்குன்ட்டு முன்னாடியே வந்துட்டேன். அம்மா வந்து இந்த அண்ணன் வந்து அம்மாவையும் தம்பியும் பஸ் வச்சு விட்டாங்க. ஸோ இப்போ பிக்கப் பண்ணிட்டு வரலான்ட்டு வந்தேன். ஸோ ரெண்டு பேரும் தைரியமாக வந்துட்டாங்க. அந்த வரைக்கும் சந்தோஷம். அம்மு இப்போவெல்லாம் ஸ்கூலுக்கு தனியாகவே ஸ்கூலுக்கு போயிட்டு வரதுனால ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கிறா. தம்பியை பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு வந்துட்டா. ஸோ ரெண்டு பேரும் சேஃபாக வந்து சேர்ந்துட்டாங்க. ஒரு பத்து நிமிஷம் முன்னாடியே நானும் பஸ் ஸ்டாப்பில் போய் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பஸ் விட்டோன்னே ரெண்டு பேர்த்தையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. நைட் சாப்பாட்டுக்கு கொஞ்சமாக ஊத்தப்பம், தேங்காய் சட்னி, கத்திரிக்காய் வந்து கிடஞ்சது வந்து வச்சுக்கிட்டோம். ஸோ இந்த விலாக் வந்து சாட்டர்டே சண்டே எடுத்தது தான். ஸோ விலாக் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.